நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் சீமான் அவர்கள் ஈரோட்டிலே அருவறுப்பாக பேசினார் அவர் அருவறுப்பாக பேசவில்லை என்றால்தான் அது ஆச்சரியம் இந்த மண்ணின் பூர்வகுடிகளார நம்முடைய ரத்த சொந்தங்களான அருந்ததியூசாமல் சீமான் பேசியதை நாடறியும் அதை எதிர்த்து களத்தில் நின்று குரல் கொடுத்தது விடுதலை சிறுத்தைகள் என்பதையும் நாம் அறிவோம் மரியாதைக்குரிய மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் மாவீரன் அண்ணன் ஆம்ஸ்டாங் அவர்களது மறைவுக்குப் பிறகு சென்னையில் நடைபெறுகிற முதல் அமர்வாக ஒரு மேடை அமர்வாக இது இருக்கிற காரணத்தினாலே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இந்த மண்ணிலே நின்று தலைவரின் தலைமையில் மரியாதைக்குரிய தலைவர் தோழர் மாவீரர் அண்ணன் ஆம்ஸ்டாங் அவர்களுக்கு விடுதலைச் சிறுத்தைகளின் செம்மார்ந்த வீர வணக்கத்தை பதிவு செய்கிறேன் எத்தனை பேர் கைது செய்யப்படுகிறார்கள் என்கிற கேள்வியை தாண்டி எத்தனை பேர் நிறைவாக நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்தப்படுகிறார்கள் முறையாக எத்தனை பேர் தண்டிக்கப்படுகிறார்கள் என்பதை உறுதி செய்ய வேண்டிய கடமையும் எழுச்சி தமிழரின் வழிகாட்டுதலோடு விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கிறது என்பதை இங்கே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் ஊடகங்களுடைய கவனம் மேலிடுகிற போது அரசு நிர்வாகம் அதில் கூடுதல் அக்கறை செலுத்துவதும் மக்களின் கவனமும் ஊடகத்தின் கவனமும் வேறு திசை நோக்கி நகர்கிற போது அந்த அக்கறை சற்று குறைந்து விடுவதையும் கடந்த காலங்களில் பார்த்திருக்கிறோம் அப்படி ஒரு நிலை உருவாகிவிடாமல் நிகழ்ந்து முடிந்திருக்கிற இந்த மாபெரும் கொடூரத்திற்கு அநீதிக்கு நீதி வரை குற்றவாளிகள் தண்டிக்கப்படுகிறவரை முழுமையாக அதை கண்காணிக்கிற சமூக பொறுப்பை விடுதலை சிறுத்தைகள் தலைவரின் வழிகாட்டுதலோடு ஏற்றுக்கொள்வோம் என்பதையும் இந்த தருணத்திலே இங்கே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் ஒரு குறிப்பிட்ட இயக்கம் சார்ந்த அணுகுமுறையோ அல்லது நான் சென்னைக்காரன் நீங்கள் எல்லோரும் கிராமத்திலே இருந்து வருகிறீர்கள் என்பது போன்ற பார்வையோ இல்லாமல் எல்லோரையும் தனது உறவாக அரவணைத்தவர் அண்ணன் ஆம்ஸ்டாங் அவர்கள் மரியாதை தூக்குரிய தலைவர் அண்ணன் அவர்களை கொண்டாடியவர் அதனால்தான் தலைவர் அவர்கள் அந்த நிகழ்வில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார் தமிழ்நாட்டிலே எந்த கட்சி போராட்டம் நடத்தியது என்பதல்ல கேள்வி விடுதலைச் சிறுத்தைகள் எல்லா மாவட்டத்திலும் இதற்காக போராட்டத்தை நடத்தினோம் என்பதுதான் வரலாறு அதுதான் தலைவர் அவர்களது வளர்ப்பு அந்த அடிப்படையில் செம்மாந்த வீரவணக்கத்தை மரியாதைக்குரிய அண்ணன் ஆம்சாங் அவர்களுக்கு வேண்டுமுறை ஒரு முறை பதிவு செய்கிறேன் அருமை நண்பர்களே மிக ஆழமான ஒரு தலைப்பு குறித்து இங்கே விவாதிக்கப்படுகிறது மிக உணர்வுபூர்வமான தலைப்பாகவும் இந்த தலைப்பு இருக்கிறது இதனை மிக கூடுதலாக கவனம் செலுத்தி பல்வேறு தரவுகளை அனுதனமும் உள்வாங்கி மரியாதைக்குரிய தோழர் நமது பொதுச் செயலாளர் முனைவர் ரவிக்குமார் அவர்கள் இங்கே ஒரு செறிவான உரையை பதிவு செய்திருக்கிறார் நான் வெறும் அனுபவங்களை மாத்திரம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் மதுரையில் நான் கருதுகிறேன் அப்படி ஒரு நிறுவனத்தில் அங்கேதான் இடம் கொடுத்தார்கள் ஒன்றும் வேறு எதையும் தந்துவிடவில்லை நாங்கள் உட்கார்ந்து பேசுவதற்கு ஒரு பாதுகாப்பான இடமே அப்பொழுது கிடையாது அதை இளைய தலைமுறையால் கற்பனை செய்து பார்க்கவே முடியாது அப்படி ஒரு காலம் உட்கார்ந்து பேசுவதற்கு ஒரு ஓரத்தின் நிழலை தந்த அந்த நிறுவனத்தில் அமர்ந்து பேசுகிற போது ஒரு மிக முக்கியமான தலைவர் ஒருவர் தலித் சமூகத்தில் இருக்கிற தலைவர்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்ற கருத்தை தொடர்ந்து வலியுறுத்தினார் அவ்வாறு சொல்லுகிற போது அவர் ஒரு பதத்தை பயன்படுத்தினார் பாப்பாசா ஒற்றுமை என்று இந்த ஒற்றுமையை நாம் பதிவிட வேண்டும் என்று சொன்னார் பாபாசா என்பது முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே எவ்வாறு பொருள் கொள்ளப்படுகிறது என்று சொன்னால் பறையர் பள்ளர் சக்கிலியர் ஒற்றுமை சா ஒற்றுமை என்று இதை நாம் பதிவு செய்ய வேண்டும் என்று மரியாதைக்குரிய அர்ப்பணியாளர் அந்தோணிராஜ் என்று நான் கருதுகிறேன் அவர் பதிவு செய்தார் அடுத்த வினாடியே ஒரு குரல் எழுந்தது அது ஒரு இளைஞரின் குரல் இன்று அது ஒரு முதிர்ச்சியான ஆளுமையின் குரல் அன்று முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே அறந்த அந்த இளம் குரல் எழுந்தது இதையேன் பாப்பாசா ஒற்றுமை என்று சொல்கிறீர்கள் ஏன் சாப்பாப்பா ஒற்றுமை என்று சொல்லக்கூடாது என்று கேட்டவர் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் என் திருமாவர்கள் அந்த வரிசைப்படுத்துகிற போது கூட நீ ஏன் பெரும்பான்மை சாதியை முன்னாலே நிறுத்தி எண்ணிக்கை குறைவாக இருக்கிற சாதியை கடைசியில் கொண்டு போய் நிறுத்துகிறாய் இந்த ஒற்றுமை அவசியம் என்று உறுதிப்படுத்தப்பட்டால் எண்ணிக்கை குறைவாக இருக்கிற சமூகத்தை முன்னாலே சொல் என்று சொல் அந்த உரையாடலின் தாற்பயத்தை ஏற்றுக்கொள்கிறோமா இல்லையா என்பது பேர் ஆனால் அந்த உரையாடலின் மொழியிலே ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் கருத்தை சொன்னவர் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருவாவர் இன்று சமூக நீதியை கொண்டாடுகிற அதை தாங்கி பிடிக்கிற சமூகங்கள் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்கிற உறுதியான முழக்கத்தோடு எஸ் சி சமூகங்களுக்கு இடையிலே மாத்திரமல்ல எஸ் சி பி சி ஒற்றுமையை மிக அழகான ஒரு கோட்பாட்டு வடிவத்துக்குள் கொண்டு வந்தவர் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் அண்ணன் திருமாவர்கள் எஸ் சி பிசி என்பது ஒரு டெக்னிக்கல் ஐடென்டி ஒரு வருவாய்த்துறையிலே சொல்லப்படுகிற ஒரு ஒரு அடையாளம் ஆனால் எஸ்சி என்கிற வரையறையும் சமூக நீதியைத்தான் தாகமாக கொண்டிருக்கிறது எங்களை பிசி என்று சொல்லுங்கள் என்கிறவர்களும் சமூக நீதியைத்தான் கோருகிறார்கள் இல்லை இல்லை பிசி என்கிற தொகுப்பில் இருந்து எங்களை எம்பிசியாக பிரித்து சொல்லுங்கள் என்று சொல்லுகிறவர்களும் ஆகவே எம்பிசி என்கிற முறையிலே எங்களுக்கு சமூக நீதியை தாருங்கள் என்று சொல்லுகிறார்கள் எங்களை மைனாரிட்டி என்கிற அடிப்படையில் எங்களுக்கு சமூக நீதியை இடஒதுக்கீடை தாருங்கள் என்று சொல்லுகிறவர்களும் சமூக நீதி தாகத்தோடு தான் இருக்கிறார்கள் ஆகவே நாம் எல்லோரும் சமூக நீதி என்கிற தாகத்தை உள்வாங்கியவர்களாக இருக்கிறோம் ஆகவே நாம் எல்லோரையும் எஸ்சிபிசி ஒற்றுமை என்று சொல்வதை விட சமூக நீதி சமூகங்களின் ஒற்றுமை என்று கோட்பாட்டு ரீதியாக அடையாளப்படுத்த வேண்டும் என்கிற வழிகாட்டுதலை தந்தவர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமாவர்கள் ஆகவே தருணத்திலே இந்த மேடையின் வாயிலாக நின்று நான் பணிவோடு நம்மோடு இணைந்தும் பிணைந்தும் ஒரு உண்மையான உறவோடு செயல்படுகிற ஜனநாயக சக்திகளுக்கு பணிவோடு ஒன்றை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் தலைவர் திருமா அவர்களது இந்த நகர்வை விடுதலை சிறுத்தைகளின் இந்த முன்மொழிவை சமூக அக்கறையோடு நாம் விவாதிப்போம் என்பதுதான் இந்த வேடையிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் முன்வைக்கிற அன்பு வேண்டுகோள் மரியாதைக்குரிய அண்ணன் குளத்தூர் மணியாக இருந்தாலும் சரி அன்பிற்குரிய தோழர் விடுதலை ராஜேந்திரனாக இருந்தாலும் சரி எங்கள் இதயங்களிலே என்னாலும் ஒரு மூத்த அண்ணனாக இருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் பாண்டியராக இருந்தாலும் சரி அனைவரிடத்திலும் அன்போடு விடுதலை சிறுத்தைகள் வைக்கிற வேண்டுகோள் இதை ஆழமாகவும் பொறுப்புணர்வோடும் இணைந்தும் நாம் பேசுவோம் விவாதிப்போம் அப்படிப்பட்ட ஒரு விவாதத்திற்கான ஒரு அழைப்பைத்தான் இந்த மேடையின் மூலமாக தலைவர் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டில அருந்ததியர் சமூகம் மிக மோசமான ஒடுக்குமுறைகளை கண்டிருக்கிறது அத்தகைய ஒடுக்குமுறையில் இருந்து அவர்கள் மீட்சி பெற வேண்டும் என்கிற அடிப்படையில் மறைந்த தலைவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் முத்தமிழறிஞர் அவர்கள் உள்ஒதுக்கீட்டை கொண்டு வந்தார்கள் இந்த உள்ஒதுக்கீட்டை கொண்டு வந்த தருணத்திலே கூடிய அனைத்து கட்சி கூட்டத்தில் மரியாதைக்குரிய தலைவர் அவர்கள் ஆற்றிய உரையை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன் நானே அதிர்ச்சியோடு ஒரு அந்த உரையை ஆற்றிவிட்டு வந்தபோது கேட்டேன் என்ன தொடர் எமோஷன் ஆயிட்டீங்களா என்று நான் கேட்டேன் நிலைத்தோடு என் மனதிலே இருந்ததை அப்படியே சொன்னேன் இந்த சமூகம் கைதூக்கி விடப்பட வேண்டும் அவசியமானால் ஒட்டுமொத்த இடஒதுக்கீட்டையும் ஒரு பத்தாண்டுகளுக்கு அல்லது இருபது ஆண்டுகளுக்கு அருந்ததிய சமூகத்திற்கே வழங்கி அந்த சமூகம் சமநிலைக்கு வருகிற வரை இந்த ஏற்பாடு என்பது அங்கே இருக்க வேண்டும் என்று முழங்கியவர் தான் நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் அவர்கள் தொன்னூறுகளின் தொடக்கத்திலே மரியாதைக்குரிய தோழர் பொழிலன் நம்முடைய புதுச்சேரி பொழிலன் அல்ல தமிழ் இயக்கத்தினுடைய மூத்த அடையாளங்களில் ஒருவராக இருக்கிற அருமை தோழர் பொழிலன் அவர்கள் அவரோடு இணைந்து இந்த ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான ஒரு முன்னணி அமைப்பை மரியாதைக்குரிய தோழர் சந்திரபோஸ் அவர்கள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பு சார்ந்த தோழர்கள் இணைக்கிற போது இரண்டு புள்ளிகளில் நாங்கள் உடன்பட்டோம் ஒன்று நாம் தமிழர்களாக நிமிர வேண்டும் இரண்டாவது சாதி ஒழிப்பை முன்னிலைப்படுத்த வேண்டும் சாதி ஒழிப்பு என்பதுதான் முதன்மையான நிபந்தனை இரண்டாவது நாம் தமிழர்களாக அணிதிரள்வது இந்த இரண்டு அடிப்படை கூறுகளிலே ஒத்த கருத்துடைய இயக்கங்கள் ஒன்று சேர்ந்து இணைந்து நின்று பணியாற்ற தொடங்கிய காலத்தில் அருந்ததியர்கள் குறித்த விவாதம் கூர்மையான ஆழமான அடிப்படைவாத தமிழ் தேசிய கருத்துக்களை பேசுபவர்களால் முன்வைக்கப்பட்டது இன்று நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் சீமான் அவர்கள் ஈரோட்டிலே அருவறுப்பாக பேசினார் அவர் அருவறுப்பாக பேசவில்லை என்றால்தான் அது ஆச்சரியம் இந்த மண்ணின் பூர்வகுடிகளான நம்முடைய இரத்த சொந்தங்களான அருந்ததியர்களை வந்தேரிகள் என்று நாக்கூசாமல் சீமான் பேசியதை நாடறியும் அதை எதிர்த்து களத்தில் நின்று குறைவு கொடுத்தது விடுதலை சிறுத்தைகள் என்பதையும் நாம் அறிவோம் இது நாம் அறிந்த இந்த சமகாலத்தில் நிகழ்ந்திருக்கிற இந்த நிகழ்வு ஆனால் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே இப்படிப்பட்ட இயக்கங்களை ஒருங்கிணைத்து ஒரு விடுதலை முன்னணியாய் கட்டமைத்து அந்த நகர்வுகள் நகர்ந்தபோது மரியாதைக்குரிய தோழர் மணியரசன் போன்றவர்களால் முன்வைக்கப்பட்ட ஒரு விமர்சனம் அருந்ததியர்களையும் இணைத்துக்கொண்டு கொண்டு நீங்கள் எப்படி ஒரு தமிழ் தேசிய விடுதலை முன்னணியை உருவாக்க முடியும் என்கிற கேள்வி அந்த காலத்திலே மிக தெளிவாக அருமை தலைவர் முனைவரணன் திருமாவர்கள் எங்களை வழிநடத்தினார் அருந்ததியர்கள் இந்த மண்ணின் பூர்வகுடிகள் அவர்கள் ஆதி தமிழர்கள் அப்படித்தான் அவர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எந்த களத்திலும் எந்த தளத்திலும் உழைக்கும் மக்களை கூறு போடுவதை எந்த கொள்கையின் அடிப்படையிலும் நாம் விட்டுக் கொடுத்து விட முடியாது என்கிற அடிப்படையில் அந்த ஓர்மையை மிக வலிமையாக அண்ணன் திருமாவர்கள் பாதுகாத்தார் அண்ணன் திருமாவர்கள் தொடக்கத்தில் தொண்டர்களின் தொடக்கத்தில் மதுரையிலே இருந்து வந்த தலைவர் என்று ஒரு அடையாளம் அவருக்கு உண்டு நான் கூட மேடையிலே பேசுகிற போது தெற்கே இருந்து தென்றல் வரும் என்று சொல்வார்கள் ஆனால் தெற்கே இருந்து விடுதலை சிறுத்தைகள் என்கிற வெப்பக்காற்று இங்கே வந்திருக்கிறது என்று வடதமிழகத்தில் பேசுகிற வேடையில் அண்ணனை பற்றி விளிக்கிற போது சொல்வதுண்டு அவர் பிறந்ததென்னவோ இங்கே கடலூர் மாவட்டமாக இருக்கலாம் அவர் உடலால் பிறந்தது கடலூர் மாவட்டம் விடுதலை சிறுத்தையாய் பிறந்தது மதுரைதான் ஆகவே அங்கே இருந்து அவர் வரக்கூடியவராக இருந்தார் அப்பொழுது இரண்டு இடங்கள் அண்ணனுடைய தாய்மடியாக இருக்கும் ஒன்று தல்லாக்குளம் இன்னொன்று எஸ்எம்பி காலனி என்று அழைக்கப்படுகிற அருந்ததியை பூர்வகுடிகள் இந்த மண்ணிலே வாழக்கூடிய ஒரு அழகிய பகுதி ஆக இப்படித்தான் இந்த இயக்கம் நீண்ட நடியகாலமாய் எஸ் என்கிற வரையறைக்குள் இருக்கிற சமூகங்களின் ஒற்றுமையை மாத்திரமல்ல அதை தாண்டி எம்பிசி ஆய் இன்னவர சமூகங்களாய் சனாதனத்தால் ஒடுக்குமுறைக்கு ஆளாகியிருக்கிற எல்லோரும் ஒன்று சேர்ந்து பணியாற்ற வேண்டும் போராட வேண்டும் என்கிற மைய கருத்தை முன்னகர்த்தி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை ஒரு வரலாற்று சாட்சியாக இருந்து நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அருமை உறவுகளை நிறைவாக என்னோடு தொடர்புடைய ஒரு செய்திக்கு விளக்கமளிப்பது என்னுடைய கடமை என நான் கருதுகிறேன் இன்று இந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு உண்மையிலேயே தலித்துகள் மீது அக்கறை கொண்டிருக்கிறதா என்கிற கேள்வியைத்தான் நம்முடைய தலைவர் அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே உள்ளுதுக்கீட்டை கொடுத்ததை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள் ஆக பிற மாநிலங்கள் கொடுப்பதிலே என்ன தவறு என்று கேட்கிறார்கள் அம்மாவிடம் பிறம்பை கொடுக்கலாம் ஆனால் எல்லோரிடமும் அந்த பிறம்பை கொடுத்து விட முடியாது தமிழ்நாடு என்பது சமூக நீதி சிந்தனையிலே ஒரு முன்னோடி மாநிலமாக இருக்கிறது அதே சமயத்தில் தமிழ்நாட்டிலே சற்றேற குறைய இருபத்தி ஐந்து விடுக்காடு நம்முடைய தலித் மக்கள் வாழ்கிறார்கள் எஸ்சி என்கிற பட்டியலுக்குள் இருபது விழுக்காடும் மதம் மாறியவர்களாக ஒரு ஐந்து விழுக்காடும் ஆக மொத்தம் இருபத்தி ஐந்து விழுக்காடு தமிழ்நாட்டிலே எஸ்சி எஸ்டி மக்களுடைய தொகையாக இருக்கிறது குஜராத்திலே என்ன நிலைமை வெறும் ஆறு புள்ளி ஐந்து விழுக்காடு தான் குஜராத்தில் இருக்கிற எஸ்சி மக்களுடைய மொத்த தொகை ஆக தமிழ்நாட்டிலே இருக்கிற அரசியல் கருத்தியலும் வேறு இங்கே இருக்கிற எண்ணிக்கை பலமும் வேறு ஆக தமிழக அரசு எடுக்கிற அதே முடிவை அதே பார்வையோடு குஜராத் எடுக்கும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை ஆகவே அந்த அடிப்படையிலே தான் இதை மாநில அரசுகளின் கைகளிலே கொடுத்து விட்டால் பல்வேறு விதமான தவறான நடைமுறைகள் வருவதற்கான சாத்தியப்பாடு இருக்கிறது நலிந்தவர்களை கைதூக்கி விட வேண்டும் என்பதிலே மாறுபட்ட கருத்தில்லை அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதிலே மாறுபட்ட கருத்தில்லை ஆனால் அதற்கென உருவாக்கப்படுகிற இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற சக்திகள் சனாதன சக்திகளாக இருந்தால் அவர்கள் நம்மை பிரித்தாளுகிற முயற்சியிலே ஈடுபடுவார்கள் என்பதைத்தான் மரியாதைக்குரிய தலைவர் அவர்கள் இங்கே தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது தருடத்தில் ஒரு வித்தியாசமான முழக்கம் ஊடகவியலாளர்களுக்கும் ஒரு கேள்வி எழுந்திருக்கும் தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகளுடைய கூட்டம் என்று சொன்னாலே மாநில உரிமை மாநில உரிமை என்று தொடர்ந்து வழங்குகிற விடுதலை சிறுத்தைகள் இந்த அம்சத்தில் இந்த உரிமை மாநிலங்களுக்கு வழங்காதே என்று சொல்வது ஒரு பெரிய கருத்தியல் முரணாக இல்லையா இந்த உரிமை மாநில அரசுக்கு வழங்கி விடாதே என்று விடுதலை சிறுத்தைகள் சொல்வது வியப்புக்குரியதாக இல்லையா என்கிற கேள்வி எழக்கூடும் அதற்கு பின்னாலே வேறு எந்த அச்சமும் இல்லை அருமை நண்பர்களே ஊடகவியலாளர்களே தமிழ் சமூகமே ஒரு மாநிலம் என்கிற அளவில் நான் சிறுபான்மையாக இருக்கிறேன் கேரளாவில் வெறும் பத்து விழுக்காடு குஜராத்தில் வெறும் ஆறு விழுக்காடு தமிழ்நாட்டில் இருபது அல்லது இருபத்தைந்து விழுக்காடு மாநிலத்திற்கு மாநிலம் என்னுடைய எண்ணிக்கை வேறுபடுகிறது ஆனால் இந்திய அளவிலே ஷெட்யூல் காஸ்டனுடைய எண்ணிக்கை என்பது எப்பொழுதும் ஒரு வலுவான அடையாளமாக இருக்கிறது ஆகவே எந்த இடத்திலே நான் எண்ணிக்கை பெரும்பான்மையுடனாக இருக்கிறேனோ அந்த தளத்தில் தான் நான் பேசப்படுகிறேன் அதனால் தான் எஸ் சி எஸ் அட்ராசிட்டி சென்ட்ரல் கவர்மெண்ட் உருவானது மத்திய அரசாங்கம் இந்த சட்டத்தை உருவாக்கியது ஸ்பெஷல் காம்பனன் பிளான் என்று சொல்லுகிறோமே சிறப்பு திட்டம் தமிழ்நாட்டிலே சட்டார குறைய ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் போடப்படுகிறது வளர்ச்சி பட்ஜெட் போடப்படுகிறது இருபதாயிரம் கோடி இருபது ஆயிரம் கோடி எஸ்சி எஸ்டி மக்களுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் ஒரு கோடி ஓர் ஆயிரம் கோடி இரண்டாயிரம் கோடி அல்ல பத்தாயிரம் கோடி அல்ல அருமை உறவுகளை இருபதாயிரம் கோடி எஸ்சி எஸ்டி மக்களின் வளர்ச்சிக்காக ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் ஆனால் இந்த மக்களின் வளர்ச்சிக்காக இருக்கிற ஒரே நிறுவனம் தாட்கோ நிறுவனம் இந்த தாக்குவோ நிறுவனத்திற்கு நாம் ஒதுக்குகிற தொகை வெறும் இருநூறு கோடி என்பதை பணிவோடு இந்த வேடையிலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கு இதுதான் நிலவை அன்னை இந்திரா காந்தி அவர்களின் காலத்திலே ஸ்பெஷல் காம்பனன் பிளான் என்பது மத்திய அரசிலே ஒரு செயல்திட்டமாக அறிவிக்கப்பட்டது ஆனால் அந்த செயல்திட்டம் தமிழ்நாட்டிலே நடைமுறைப்படுத்தப்படுவதற்கே எப்படி மரியாதைக்குரிய ரவிக்குமார் அவர்கள் அந்த அட்டன்ஸில் எஸ் சி எஸ் என்கிற அடையாளத்தை எடுப்பதற்கு கூட விடுதலை சிறுத்தைகள் உள்ளே போக வேண்டியிருந்தது என்று சொன்னாரோ அதை போல சிறப்பு உட்கூறு திட்டத்தை சட்டமாக மாற்றுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் சட்டமன்றத்திற்குள்ளே நுழைய வேண்டியிருந்தது எழுச்சி தமிழரின் வழிகாட்டுதலோடு உரிய உத்திகளோடு அந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டு இந்த சட்டமன்றத்தில் அது சட்டமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது ஆகவே ஒன்றிய அரசு மத்திய அரசு என்கிற அளவில் எஸ்சி எஸ்டி மக்கள் பெரும்பான்மை மக்களாக உணரப்படுகிறார்கள் அந்த ஒற்றை காரணத்திற்காகத்தான் அங்குதான் நாம் பொருளாக இருக்கிறோம் அங்குதான் ஒரு அரசியல் பொருண் பொருண்மையாக எஸ்சி எஸ்டி மக்கள் மதிக்கப்படுகிறார்கள் மாநிலங்களுக்கு மாநிலம் அது வேறுபடுகிறது தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் நாம் தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கலாம் சில மாநிலங்களில் எஸ் சி எஸ்டி மக்கள் குறித்த விவாதமே எழுப்பப்படுவதில்லை ஆகவே அதனால் தான் எல்லாவற்றையும் சகட்டு வேலைக்கு மத்திய அரசு மாநில அரசுகளின் கைகளில் தந்துவிட முடியாது எங்கே இவர்கள் எண்ணிக்கை பெரும்பான்மையாக அங்கீகரிக்கப்படுகிறார்களோ அந்த இடத்திலே செயல் திட்டம் என்பது இருக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த புள்ளியில் இதை மாநில அரசிடம் கைகளிலே ஒப்படைத்து விடாதீர்கள் என்று எப்பொழுதும் மாநில அரசின் உரிமைக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கிற ஒரு வலுவான இயக்கம் இரண்டாயிரத்தி பத்திலேயே தமிழர் இறையாண்மை மாநாடு என்கிற மாநாட்டை நடத்தி முத்தமிழறிஞர் கலைஞரை கொண்டு வந்த இந்த மாநாட்டை பேச வைத்தட பார்த்த இயக்கம் எழுச்சி தமிழரின் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் நிறைவாக இன்று விடுதலை சிறுத்துகளுக்கு எதிரான வன்மம் கக்கப்படுகிறது இது குறித்தெல்லாம் ஒருபோதும் நாங்கள் கவலைப்பட போவதில்லை இதையெல்லாம் பல முறை பார்த்திருக்கிறோம் பல திருடங்களில் இதை பார்த்து அமைதியாக கடந்திருக்கிறோம் இந்த வன்மம் குறித்து நாம் வருத்தப்படவில்லை இப்படிப்பட்ட வன்மத்தை கக்குகிற நண்பர்களை இரண்டாக பிரித்து கொள்ளலாம் ஒன்று அரசியல் அறியாமையால் அவர்கள் அப்படி செய்கிறார்கள் அல்லது வேறு ஏதோ சனாதன சக்திகளின் தூண்டுதலால் அவர்கள் அவ்வாறு செய்கிறார்கள் இது குறித்து நாங்கள் கவலைப்பட தயாராக இல்லை ஆனால் அவ்வாறு ஆத்திரப்படுகிற கோபப்படுகிற நண்பர்களை பார்த்து ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன் கரடி சுத்தூரிலே இரண்டாயிரத்தி மூன்றிலே நடந்த நிகழ்வு குறித்து இன்று காணொலிகளிலே சமூக ஊடகங்களிலே யூடியூப்களிலே புதிய புதிய யூடியூபர்கள் விளைத்து பார்த்தீர்களா பார்த்தீர்களா பறையர்கள் அருந்ததியர்களை அடித்து நொறுக்கி இப்படிப்பட்ட கொடுமையை உண்டாக்கியதை பார்த்தீர்களா என்று சொல்லுவதை பார்க்கிறோம் அதை தாண்டி மூத்த வழக்கறிஞராக ஒரு காலத்திலே விடுதலை சிறுத்தைகளால் எழுச்சி தமிழரால் மதிக்கப்பட்ட ஒரு நண்பர் இன்று மிக மோசமான சனாதன சக்தியாக மாறி ஒரு மூத்த உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் மிக அருவறுப்பாக மிக கேவலமாக அந்த காணொலி காட்சிகளை பல்வேறு பதிவுகளை இங்கே தருகிறார்கள் ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் நான் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன் இந்த பிரச்சனையை பொறுத்தவரையில இந்த பிரச்சனையை பொறுத்தவரையில கள்ளக்குறிச்சியில் வீரன் என்கிற அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த ஒரு சகோதரன் பரிமளா என்கிற பறையர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொள்கிறான் பரிமளாவனுடைய உறவினராக இருக்கிற தம்பி உடன்பரப்பு என்று கருதி தம்பி பாக்கியராஜ் உள்ளிட்ட பலர் மிக கொடூரமான முறையிலே போய் ஒரு வன்கொடுமை தாக்குதலை நிகழ்த்துகிறார்கள் இந்த வன்கொடுமை தாக்குதலை பொன்னி வளவன் என்று இன்றைய மண்டல துணை செயலாளராக அன்றைய மாவட்ட பொறுப்பாளராக இருந்த தம்பி பாதிக்கப்பட்ட இறந்து போன வெள்ளையம்மாளுடைய அண்ணன் கோவிந்தராஜோடு அழைத்து வந்து நெய்வேலியிலே என்னிடத்திலே அந்த தகவலை விவரிக்கிறார் உடனடியாக களத்திற்கு சென்றது விடுதலை சிறுத்தைகள் கட்சி களத்திற்கு சென்று மருத்துவமனையில் ஒரு மாதம் மருத்துவமனையிலே இருந்து பிறகு டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு வீட்டுக்கு வந்த வெள்ளையம்மாள் சில நாட்களில் இறந்து விடுகிறார் அவரது இறப்பை கொலை வழக்காக பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான துண்டறிக்கை என்னுடைய கையிலே இருக்கிறது அந்த ஆர்ப்பாட்டத்தில் மரியாதைக்குரிய அண்ணன் எஸ் கல்யாண சுந்தரம் அவர்கள் என்னிடத்தில் தொடர்ந்து வேண்டி கேட்டு கொண்டதனுடைய அடிப்படையில் உங்கள் தலைமையிலேயே அது இருக்கட்டுமண்ணா என்று நான் தான் தம்பி பொன்னிவழனிடத்தில் அருமைத்தோடர் இடத்தில் எஸ்சி கல்யாண சுந்தரம் அவர்களது தலைமையே பதிவு செய்யுங்கள் என்று நான் கேட்டுக்கொண்டேன் எஸ்டி கல்யாண சுந்தரம் அவர்கள் அதில் பங்கெடுத்து கொண்டார்கள் அவரை தவிர இந்த துண்டறிக்கையில் இருக்க அவ்வளவு பேரும் விடுதலைச் சிறுத்தைகள் மூ தனப்பால் தொடங்கி சிந்தனை செல்வன் அன்றைய கட்சியினுடைய இணை பொதுச் செயலாளர் செல்வ பெருந்தகை கோவேந்தன் என இந்த துண்டறிக்கையினுடைய அத்தனை பக்கங்களிலும் இருப்பது விடுதலைச் சிறுத்தைகள் தான் விடுதலை சிறுத்தைகள் தான் களத்தில் நின்று வெள்ளையம்மாளுடைய உடலை அடக்கம் செய்து வெள்ளையம்மாளுடைய மரணத்தை கொலை வழக்காக பதிவு செய்ய வேண்டும் என்று பதிவு செய்து போராடிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றும் அந்த பகுதியில் இருக்கிற அந்த உறவுகள் அருந்ததியர் சமூக சொந்தங்கள் நம்முடைய ரத்த உறவுகள் அதை நன்றியோடு கொண்டாடுகிறார்கள் இதுதான் நிலை ஆனால் இதையெல்லாம் முற்று முழுவதுமாக மறுதளித்துவிட்டு மிக மோசமான முறையிலே விடுதலை தலைவர் இல்லாமல் அதை நான் செய்திருக்க முடியுமா தலைவர் வழிகாட்டாமல் அதை செய்திருக்க முடியுமா தலைவருடைய கண்டசிவில்லாமல் அதை செய்திருக்க முடியுமா நூறு விழுக்காடு அந்த கருத்தியலுக்கான சுதந்திரத்தையும் வழிகாட்டுதலையும் தந்தவர் தலைவர் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் தான் அதனால் தான் விடுதலை சிறுத்தைகளுடைய மேடையில் தலைவரை வைத்துக் கொண்டு நாங்கள் பேசுவோம் அவர் சொல்லிக் கொடுத்ததை பேசுவோம் ஒரு பார்ப்பானுக்கும் படையாச்சிக்கும் இடையிலே சண்டை நடக்கிறது என்று சொன்னார் தில்லையிலே சிதம்பரத்திலே பார்ப்பனர்களுக்கும் படையாச்சியாக இருக்கிற ஆறுமுகசாமி தமிழிலே பாட வேண்டும் என்று முயற்சிக்கிறார் இரண்டு பேருக்கும் இடையிலே சண்டை நடக்கிறது விடுதலை சிறுத்தைகள் படையாட்சியாகிய சாமியின் பக்கத்திலே நின்று நீதிக்காக குரல் கொடுத்தோம் ஒரு பறையருக்கும் படையாட்சிக்கும் இடையிலே சண்டை நடக்கிறது என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் பறையர்களின் பக்கத்திலே நின்று குரல் கொடுப்போம் பறையருக்கும் அருந்ததியருக்கும் இடையிலே சண்டை நடக்கிறது என்று சொன்னால் அருந்ததியராகவே மாறி நின்று அந்த களத்தில் நீதிக்கான போராட்டத்தை நடத்துவதுதான் எழுச்சி தமிழர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிற சமூக நீதி அந்த அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த கட்சி இன்று உச்ச நீதிமன்றம் தந்திருக்கிற ஆடு நனைகிறதே என்று ஓனாய் அழுகிற அந்த அழுகையைப் போல இதில் சொல்லப்பட்டிருக்கிற பல்வேறு கருத்துக்கள் இடஒதுக்கீட்டின் மையத்திற்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடியது என்பதை உணர்த்துவதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது ஜீவோ நூற்றி ஐம்பத்தி இரண்டு என்று நகராட்சியிலே ஒரு ஜிஓ போடப்பட்டிருக்கிறது ஒரே ஒரு துப்புரவு பணியாளர் கூட இனிமேல் நிரந்தர அரசு பணியாளராக எடுக்கப்படக்கூடாது என்பது அந்த கருத்து ஆணையர் இங்கு அரசு பணியாளராக இருக்கலாம் ஆணையர் அலுவலகத்தில் இருக்கிற அரசு பணியாளராக இருக்கலாம் ஆனால் தெருவிலே கூட்டுகிற பெருக்கிறவரை அவுட் சோர்சிங் செய்து தனியாராக ஒப்பந்த பணியாளராகத்தான் அவரை நீங்கள் பணியவர்த்தம் செய்ய வேண்டும் என்கிற அந்த அரசாணையை எதிர்த்து உடன்பட்டிருக்கிற நிலையிலே தோழமை கட்சியாக இருந்து கொண்டு போராடி கட்சி இந்த அரசாணை எதிர்த்து போராடுகிற கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கடந்த மாதம் கூட தலைவர் மிக முக்கியமான ஒரு கருத்துக்காக என்னை அழைத்த போது கோயமுத்தூரிலே அருந்ததியர் மக்களுடைய மறுகுடியமர்த்தத்திற்கான போராட்டம் நடக்கிறது என்று சொன்னபோது நீங்கள் இதைவிட சென்னையிலே இருந்து ஆற்ற வேண்டிய பணியை விட கோயமுத்தூரிலே புலம்பெயர்ந்து பால கட்டுமான பணிக்காக வெளியேற்றப்பட்டு நாலரை ஆண்டு காலமாக சிறை கூட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அருந்ததியர் மக்களுடைய மறுவாழ்வுக்காக போராட்டத்திலே நீங்களும் தோழர் கலைவேந்தரும் போய் கனியமதனும் போய் அந்த பணியிலே போராட்டத்தில் ஈடுபடுங்கள் என்று வழிகாட்டியவர் நம்முடைய தலைவர் ஆகவே அருமை உறவுகளை இணைந்து களம் காண்போம் சனாதனத்திற்கு எதிரான போரில் எஸ்சி ஒற்றுமை மாத்திரமல்ல எஸ்சி எஸ்டி ஒற்றுமை மாத்திரமல்ல எஸ்சி என்பிசி பிசி என அத்தகைய ஒற்றுமை மாத்திரமல்ல ஒட்டுமொத்த தமிழர்களும் ஓரளியில் திரண்டு சனாதனத்திற்கு எதிராக போராடுவோம் போராடுவோம் என முழங்கி விடை நன்றி வணக்கம்